அனைவருக்கும் காலை வணக்கம். ஜூன் இருபத்தி ஒன்று வெள்ளிக்கிழமை. பிரான்ஸ் தத்துவ மேதை எழுத்தாளர் ஜீன் பால் சார்ட்டர் பிறந்த தினம் இன்று. பிரான்ஸ் நாட்டின் இலக்கிய திறனாய்வாளரும் தத்துவ மேதையுமான ஜீன் பால் சார்லஸ் அய்மார்டு சார்ட்டர் பிறந்த தினம் இன்று. பாரிஸில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு பிறந்தவர். கடற்படை அதிகாரியாக பணியாற்றிய தந்தை இவருக்கு ரெண்டு வயது இருந்தபோது இறந்துவிட்டார். தாயுடன் மியூடோன் நகருக்கு சென்றவர் அங்கு தாத்தாவின் கண்காணிப்பில் வளர்ந்தார். ஜெர்மன் மொழி ஜெர்மன் மொழி பேராசிரியரான தாத்தா இவருக்கு கணிதம் கற்றுக் கற்று கற்றுக் கொடுத்ததோடு கணிதம் கற்றுக் கொடுத்ததோடு பண்டைய இலக்கியங்களையும் சிறு வயதிலேயே அறிமுகம் செய்தார். தாய் மறு திருமணம் செய்து கொண்டதால் லா ரூஷல் நகருக்கு குடிபெயர்ந்தனர். பிரக்ஞை குறித்து ஹென்றி பெர்க்சன் எழுதிய கட்டுரையை படித்த இவருக்கு தத்துவத்தில் ஆர்வம் பிறக்கிறது. தத்துவத்தில் பட்டமும் பின்னர் முனைவர் பட்டமும் பெற்று ஆசிரியராக பணியாற்றினார். கன்ட் மற்றும் ஹெகல் போன்ற தத்துவ மேதைகளின் கருத்துக்களால் ஈர்க்கப்பட்டார். பல ஆண்டுகளாக அலெக்சாண்டர் கோஜெவ்வின் வாராந்திர கருத்தரங்குகளில் தவறாமல் கலந்து கொண்டார். பிரான்ஸ் இராணுவத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போது முதல் முப்பத்தொன்று வரை வானிலையாளராக பணிபுரிந்தார். அப்போது ஜெர்மன் படையினரிடம் பிடிபட்டு ஒன்பது மாதங்கள் போர்க்கைதியாக சிறையில் அடைக்கப்பட்டார். அங்குதான் முதன் முதலில் எழுதத் தொடங்கினார். கிறிஸ்துமஸ் பற்றி ஒரு நாடகம் எழுதினார். அங்கு பல படைப்புகளையும் படிக்கும் வாய்ப்பு கிடைத்தது. உடல் நலம் பாதிக்கப்பட்டால் விடுதலை செய்யப்பட்டார். உடல்நலம் பாதிக்கப்பட்டதால் விடுதலை செய்யப்பட்டவர் பாரிஸில் ஆசிரியர் பணியை தொடர்ந்து தொடர்ந்தார். எழுதியும் வந்தார். இருத்தலியல் என்பது ஒரு மனிதநேயம், existentialism existentialism is a humanism என்ற தனது தத்துவ கோட்பாட்டை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறில் அறிமுகம் செய்தார். இந்த ஸ்ரீ சி ரவிசங்கரும் இதைத்தான் சொல்லிட்டு திரிவார். இந்த மாதிரி ஒன்று.
பல இடங்களில் உரையாற்றினார். பல கட்டுரைகளை எழுதினார். அவை ஜெர்மனி அரசால் தணிக்கை செய்யப்படாமல் வெளியிடப்பட்டன. அனைத்து பத்திரிகைகளிலும் இவை பிரசுரமாகின. கொம்பட், அதாவது காம்பேட் அப்படின்னு சொல்கிறோம்ல, என்ற இலக்கிய அரசியல் திறனாய்வு இதழில் எழுதினார். அந்த இதழ் தொடர்ந்து வெளிவர உதவினார். ஆசிரிய பணியில் இருந்து விலகி எழுதுவதிலும் அரசியல் நடவடிக்கைகளிலும் முழு நேரத்தை செலவிட்டார். இவரது அற்புத இலக்கிய படைப்புகளுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் இலக்கியத்துக்கான நோபல் பரிசு அறிவிக்கப்பட்டது. நடைபெற்று வரும் கிழக்கு மேற்கு கலாச்சார போராட்டத்தில் எந்த தரப்பையும் நான் ஆதரிக்க விரும்பவில்லை என்று கூறினார். மேற்கத்திய கலாச்சாரத்தை ஆதரிக்கும் அமைப்பிடமிருந்து பரிசை பெற விருப்பமில்லை என்று கூறி நோபல் பரிசு பரிசை நிராகரித்து விட்டார். இருபதாம் நூற்றாண்டின் பிரான்சின் குறிப்பாக மார்க்சிய முன்னணி தத்துவவாதியாகவும் கருதப்பட்டார். இவரது எழுத்துக்கள் இன்றும் கூட இலக்கிய படைப்பாளிகள் மற்றும் திறனாய்வாளர்களுக்கு உத்வேகமாக சக்தியாக விளங்குகின்றன விளங்குகின்றன. மிக எளிமையாக வாழ்க்கை நடத்தியவர், சிறந்த தத்துவ மேதை, நாடக ஆசிரியர், திரைக்கதை எழுத்தாளர், அரசியல் ஆர்வலர், இலக்கிய விமர்சகர், பிரான்ஸ் அறிவுசார் சமூகத்தில் முக்கிய படைப்பாளி என்று பன்முக திறன் கொண்ட ஜீன் பால் சார்ட்டர் எழுபத்தைந்து வயதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு மறைந்தார். மாபெரும் ஒரு முக்கியமான ஆளுமை, பிரான்ஸ் தத்துவ மேதை, எழுத்தாளர் ஜீன் பால் சார்ட்டர். அவரை சந்தித்த மகிழ்ச்சியோட இந்த வெள்ளிக்கிழமை ஜூ ஜூன் இருபத்தொன்று இந்த நன்னாளாம் பொன்னாள் நிறைவாகிறது. நன்றி, வணக்கம்.